வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. மாதவரம் தபால் பெட்டி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலம் 28வது வார்டு புனித ஜெபஸ்தியார் ஆலயத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமை ஆய்வு செய்து பொதுமக்கள் வழங்கும் கோரிக்கை மனுக்களுக்கு விரைவாக தீர்வு காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த முகாமில் நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் சமூக நலன் மகளிர் உரிமை துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களின் மனுக்களை பெற்றனர். இம்முகாமில் மாதவரம் மண்டல குழு தலைவர் நந்தகோபால், மண்டல உதவி ஆணையர் கணேசன், வட்டாட்சியர் அருட்செல்வி, 28வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கனிமொழி சுரேஷ், பொறியாளர் ஆனந்தவராஜ், உதவி செயற்பொறியாளர் முத்தமிழ்ச்செல்வன், உதவி வருவாய் அலுவலர் லோகநாதன், உதவி பொறியாளர் உஷா மற்றும் 28வது வட்டக்கழக செயலாளர் TR Senguttuvan உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
சரி, நீ உனக்கு அங்கே இருக்கும். கூப்பிடுறாங்க, ரேஷன் கார்டு ஆரம்பிச்சு.
கார்டு டைப் பார்ப்பாங்க. கார்டு டைப் பார்த்து.
எங்க உன் கார்டு? ரேஷன் கார்டு எனக்கு.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
அது இவருக்கு மாற்றம்.